எடுக்கிறீங்களே? ஓகே. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 3.5 ஏக்கர் காணி.
மொத்தம்
மன்னார் பூநகரி ரோட்டில் பாப்பா மோட்டை கிராமத்தில் இருக்குது. இதுக்கு கிட்டத்தட்ட திருக்கேசத்துல இருந்து 2.5 மைல், 2.5 மைலுக்கும் 3 மைலுக்கும் இடையில வரும். இந்த காணி மெயின் ரோட்டில் இருக்குது. இதுதான் பாப்பாவோட கிராமம். வந்து பனைமரம் இருக்குல்ல, அதுக்கு முன்னுக்கு கொஞ்சம் ஒரு 50 ஏர் தூரம். பாப்பாவோட கிராமத்துக்கு சந்தி இது. இதுக்குள்ளால போனோம்னா கடற்கரை போகலாம். அதில் இருக்குது சர்ச். மெயின் சந்தி இருக்குது. 3.5 ஏக்கர் காணி. நீளம் கூட ரோட்டு கரையால் சைட்டால கொஞ்சம் குறைவு. இதுதான் இவ்வளவு.
அந்த அந்த அந்த
அந்த வேலி ஃபுல்லாக சுற்றி வர வேலி போட்டிருக்கோம். வேலி போட்டு கம்பி போட்டிருக்கோம். அதில் ஒரு கடைசி கண்களில் ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்கு எங்களோட பெரிய குளத்துல இருந்து தண்ணி வரும். தண்ணி வாய்க்கால் இருக்குது. அதால் நான் தண்ணி கடற்கரைக்கு போகுது. அப்போ எங்களுக்கு தண்ணி வசதியும் இருக்குது. அதில் ஒரு பொண்ட் மாதிரி எதுவும் செய்தால் அந்த தண்ணி குளத்து தண்ணி எடுக்கலாம். அதில் அந்த பழமனை போடுறது. வணக்கம்மா, நான் சக்தி கேட்கிறேன். என் பேர் வந்து ராமலிங்கம் சண்முகலிங்கம். இந்த கிராமம் வந்து பாப்பாமோட்டை, திருக்கேதீஸ்வரம், மன்னார். மன்னார்ல இருந்து 8 மைல், திருக்கேசத்துல இருந்து 2-2.5 மைல் தூரத்தில் இருக்குது. மெயின் ரோட்ல இருக்குது. இதான் நாங்கள் சொல்ல கதைக்க போகிற எங்களோட காணி. எங்கள்கிட்ட ஒரு லட்சுமி ஹரங்கள் என்ற ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது. நாங்கள் பள்ளிக்கூடம் அது மாலை நேர கிளாஸ், தையல் கிளாஸ் அப்படி கொஞ்சம் செய்துன்னு இருக்கிறோம். இந்த காணி வந்து உறுதி காணி, எந்த காணி 3.5 ஏக்கர் காணி. இதை நான் ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்க விரும்புகிறேன். நான் ஃப்ரீயாக கொடுக்க ரெடியாக இருக்கிறேன். ஆனால் அந்த நிறுவனம் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்டோட நீங்கள் வருவீங்கன்னு சொன்னா தான் நான் தருவேன். இப்போ சின்ன சின்ன ப்ராஜெக்ட்னு சொன்னால் அதை நாங்களே செய்யலாம். எங்களுக்கு அது விருப்பம் இல்லை என்றால் அது கண்டினியூவாக தொடர்ந்து நடக்கணும் வருஷக்கணக்காக. அப்போ அதால இதை நாங்கள் ஒரு நல்ல ஒரு நிறுவனத்திட்ட கொடுக்க விரும்புகிறோம். ஒரு பெரிய ப்ராஜெக்டில் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல ஒரு திட்டம், ஊருக்கு ஒரு 20 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பீங்களா இருந்தால் நாங்கள் அதை இனாமா தரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். அது சமய சம்பந்தமாக இல்லாமல் ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு போற மாதிரி. இப்போ இந்த பிளான் வந்து வயது போகிற மடத்தை வச்சு வயது போன ஆட்களை வச்சு பார்க்குற மாதிரி செய்யறதான் இந்த பிளான். ப்ரைவேட்டான ஆட்களையும் வச்சு ஒரு 25 ப்ரைவேட் ஆட்களை வச்சு வெளிநாட்டுக்காரர்கிட்ட அம்மா அப்பா மேலே வச்சுக்கண்டு நாங்கள் உள்ளூரில் இருக்கிற கஷ்டப்பட்ட வயது போகிற வச்சு பார்க்குற மாதிரி தான் இந்த திட்டம். ஆனால் எனக்கு அதில் நிதி இல்லை. அது ஒரு 50 கோடி 100 கோடி ரூபா ப்ராஜெக்டில் ஒரு பெரிய லெவலில் செய்தால் தான் அது நல்லா இருக்கும். ஏன்னால் மெயின் ரோட்டில் இருக்குது, நல்ல இடம், நல்ல காணி. அது இதுக்கு யாராவது நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆட்கள் முன் வருவீங்களா இருந்தால் நாங்கள் அதை ஃப்ரீயாக தரதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இந்தியா கவர்மெண்ட் அல்லது வெளிநாட்டு நிறுவனம் ரெட் கிராஸ், UNO அவையல் வந்து ஒரு ப்ராஜெக்ட் செய்வினமா இருந்தால் அது எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதில் மெயினாக நாங்கள் எங்களோட திட்டம் வந்து நாங்களும் ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன். அப்போ இது எந்த சொந்த காணி ஆனபடியாக நான் அதை கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு சேரிட்டி சம்மந்தமான ஒரு நிறுவனத்துக்கு தான் நான் கொடுப்பேன். இப்போ ஒரு சின்ன ப்ராஜெக்ட் இல்லை, இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், நல்ல இடம். நான் அதைத்தான் எதிர்பார்க்கிறேன். உலக நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு நிறுவனங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கு, இதில் ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வருவீங்கன்னு சொன்னால் நாங்கள் சந்தோஷமாக அதை ஏற்போம். இந்த நம்பர் இதில் வேற வேறு போடுவார் நினைக்கிறேன். ஆனபடியாக ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்டோட நீங்கள் யாரும் வருவீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம். ஊருக்கு ஒரு 20-25 பேருக்கு வேலை கொடுப்பீங்கன்னு சொன்னாலும் சந்தோஷம் எங்களுக்கு. அதுக்காண்டி தான் நாங்கள் இதை செய்ய வலிக்கிறோம். நன்றி, வணக்கம்.